வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஒரு பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு இதிலிருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி நானுமே சூர்யாவுமே முடிவு பண்ணி தான் சில விஷயங்களை செய்கிறோம். பேசின விஷயத்தை பேச விரும்பலை, நடந்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு சம்பளம் வந்துருச்சு. நான் போய் சுமிக்கு செயின் வாங்கி கொடுத்துடலாங்கிற பிளானில் நான் கிளம்பிட்டேன். கிளம்புனப்ப சூர்யா என்ன சொன்னால், என் நகையை கொடுத்துருங்க, இந்த அவள் நகை கையில் கொடுத்து விட்டுட்டா, அவளுடைய கழுத்து போட்டிருந்த அந்த அந்து போன செயின் இருக்குது பார்த்தீங்களா, இதை போய் அந்த பழைய கடை நாங்கள் எப்பயும் வாங்குவோம் தெரியுமா, அந்த கடையில் போய் இதை கொடுத்துட்டு இதுக்கு உண்டான வர்ற காசை வாங்கி இந்த காசில் வந்து நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு இந்த மாதம் எனக்கு எந்த செயினும் வேணாம், எந்த பொருளும் வேணாம், தப்பு என் மேலே. ஆக நட்டம் அவளுக்கு தான் இப்போ ஒன்றரை போகணும். சுமிக்கு வந்து இந்த வகையில் வந்து அஞ்சு காசு நட்டம் கிடையாது. அவள் வந்தால் பாத்தியா ஓதுனா எல்லா பிரச்சனையுமே வந்து நடந்துச்சு. ஏதோ அவள் அங்கேருந்து சூர்யா கிளம்பி வந்ததுக்கு அவள் குடி போதைக்கு அவளுக்கு தான் ஒன்றரை லட்ச ரூபா இப்போ நட்டம். இப்போ சுமிக்கு அவளுடைய பொருள் எவ்வளவு, ஒன்றே முக்கால் செயின் ப பவுனுன்னா ஒன்றே முக்கால் அந்த செயின் எவ்வளோ இருக்குதோ அது போக மீதி உள்ளான செயினுக்கு உண்டான பணத்தை போட்டு நான் தான் பொருள் வாங்கி கொடுக்க போகிறேன், வாப்பா கிளம்பி வாப்பான்னு சொல்லி காலையிலே ஃபோன் பண்ணிட்டேன். அதாவது தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்த கதைன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி நான் வந்து சரி வா, நாங்கள் ரெகுலராக வாங்குகிற கடைனா ஏதோ முன்ன பின்ன ஒரு நீங்களே இருக்கீங்க, ஒரு நகைக்கடை பஜாரில் ரெகுலராக ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, வரவு செலவு வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்தும் பத்தாமல் போனதுக்கு என்ன சொல்லுவீங்க, ஏங்க இந்த இதுக்கு இவ்வளோ வருது, இன்றைக்கி நகை ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நகை ரேட்டு இவ்வளோ வருதுங்க, செய்கூலி சேதாரத்தோடு இம்புட்டு அமௌண்ட்டு வருது, இதில் வந்து என்கிட்ட இவ்வளோ ரூபா இருக்குது, இதை வச்சுக்கோங்க, மீதி காசை அடுத்த மாதம் நான் கொடுக்குறேன்னு சொன்னால் ஏற்றுக்கிருவாங்க ரெகுலர் கடையாக வ வாங்குறவங்களுக்கு. நான் அதனால் நான் என்ன சொன்னேன், நான் எப்பயுமே ரெகுலராக நகை வாங்குகிற கடைக்கு வா, நான் அங்கேனா என்கிட்ட எனக்கு தகுந்த மாதிரி ஒரு அவர் பதினஞ்சு பர்சன்ட் பாரு செய்கூலி சேதாரம், நான் வந்து பத்தா போடுங்கம்பேன், அவர் வந்து பன்னெண்டா கொடுங்கம்பாரு, ஏதோ ஒன்று பேசி ஃபைனல் பண்ணி முடித்து நான் வாங்கிடுவேன். ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி தங்கமயிலில் வந்து ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் தான் வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லி பேப்பரில் விளம்பரம் போட்டிருக்காங்க. இது நம்மளுக்காக வந்து ஏதோ ஒரு நட்டத்தில் ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு இது சந்தோஷம் எனக்கு. நான் என்ன காலைல பிளான் பண்ணேன்னா, ஒன்று நம்மளுடைய நகை கடையில் போய் நகையை வாங்குவோம், இல்லையா அங்கேனா கடன் சொல்லிக்கிறலாம், பாக்கி கீக்கி சொன்னால் கூட ஏற்றுக்கிருவார், இல்லையா தங்கமயிலுக்கு போவோம், அங்கே இன்றைக்கி சேதாரம் கம்மி தான் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டு நாளைக்கு மாத்திரம் இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. சரி வாப்பா, நான் காலையிலேயே ஃபோன் பண்ணி நீ கிளம்பி வா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வீடியோ போட்டு முடிச்சுட்டு அப்படியே நீ பெரியார் பஸ் ஸ்டாண்டு வந்துரு, உன்னை நான் பிக்கப் பண்ணிட்டு நாகர் பஜாருக்கு போய் ஏதாவது நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்டு வேலையை முடிச்சிடுறேன்ப்பா, உன் நகை குறைக்கி போட்டு விட்டுறேன்ப்பான்னு சொல்லிட்டேன் நான். இவ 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 பாருங்களேன், எந்த அளவுக்கு இவளுக்கு வந்து ஒரு கொடூரமான புத்தி, ஒரு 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 வக்கர எண்ணம், ஒரு பொறாமை பிடிச்ச எண்ணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது அவள் நான் சொல்கிற கடைக்கு வரமாட்டாளாம். சிவமணியா வேணாம், சரி நம்ம இதா தங்கமயிலா வேணாம், எனக்கு வந்து ஜோய் ஆலுக்காஸில் தான் நான் வாங்குவேன், அங்கே வாங்கினது தான் அந்த செயின், அதே மாதிரி அங்கே தான் நான் வாங்குவேன், வேறு கடைக்கெலாம் நான் வரமாட்டேன், வேறு கடையில் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் எனக்கு பொருளே வேணாம், நீங்களே ஆச்சு உங்கள் நகையும் ஆச்சு எனக்கிட்ட வர வேணாம், என்னை கூப்பிட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனை கட் பண்ணிட்டான். நான் என்ன சொல்கிறேன், இதுதான் வீம்புக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வீம்பு பண்ணக்கூடாது. நாங்கள் பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் போகிற இடத்துல போனால், இப்போ நாங்கள் போகிற இடத்துல போனால் முன்ன பின்ன சொல்லிக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளோ தூரம் இவ வந்து பிடிவாதமாக இருக்காளே, நான் அவ அவளை பார்த்து ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் நான் கேட்குறேன். இந்த வீடோடைய அலங்கோலமான நிலைமை, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டீங்கல்ல, எல்லாம் தானே வந்து உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு பந்தி முடிச்சுட்டு பாத்தியா ஊற்றிட்டு போனீங்க. நானும் நாலு நாளாக வந்து கற்று கற்றுன்னு கத்துறேன்ல, இந்த வீட்டில் வந்து பூரா பாரு குப்பை கூட அல்லாமல் கிடக்கு, எச்ச இலை பூரா கிடக்கு, பாட்டில் பூரா வீடு பூரா செதறி கிடக்கு, எனக்கு முடியாதவன் என்னைய போய் இந்த வேலையை பாருன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டு சூர்யா வரமாட்டான். காரணம் என்னன்னா, அவளுக்கு ஏற்கனவே இங்கே வந்து அவமானம், அவளை ஏற்கனவே அவளை மானபங்கப்படுத்தி அனுப்பி விட்டீங்க. ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு விட்டு அடி அடிதடி சண்டையாகி அடித்து பிடிச்சி அவளும் வந்து அவமானப்பட்டு தான் போயிருக்கா. யாராக இருந்தாலும் வருவாங்களா அந்த வீட்டுக்கு? கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா? பக்கத்தில் உள்ளவங்களை பார்க்கும்போது, பக்கத்து வீட்டுக்காரவங்க, கீ வீட்டுக்காரவங்க, தெருக்காரவங்கெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கும் உடம்பு கூசும்ல. என்னதான் இருந்தாலும் அன்றைக்கி போதையில் எல்லாம் நடந்து போச்சு. சாதாரணமாக வரும்போது பக்கத்தில் உள்ளவங்களாம் அவளை ஏளனமாக பார்ப்பாங்களா இல்லையா? கொஞ்சம் யோசிக்கணும்ல. அவளை கூப்பிட்டு வச்சு நான் வந்து இதெல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் வந்துடுவாள். ஆனால் அவள் என்கிட்ட சொன்ன வார்த்தை, இவ்வளோ அவமானப்பட்டேன், அந்த இடத்துக்கு நான் இப்போ உடனே வான்னு சொன்னால் நான் எப்படி வருவேன்? எனக்கு வந்து ஒரு எனக்கும் இவங்க நாலு நாள் அப்படி குப்பையாக போட்டிருக்கிறத பார்க்கும்போது எனக்குமே உன் வீடை சுற்றி காட்டினப்ப வருத்தமாக தான் இருந்துச்சுக்கா. ஆனாலும் என் மனசாட்சியை பாரு, யோசிச்சு பாரு, எனக்கும் மான மரியாதை இருக்குல்ல. என்ன தான் ஒருத்தி உபச்சாரியாக இருக்கட்டும், அவள் அவுசாரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பல பேர்கிட்ட போனவளாக கூட இருக்கட்டும், எவ்வளோ இருந்தாலும் மானம் ஒன்று தானே. அதே வார்த்தையை நான் திருப்பி கேட்குறேன், நீ வந்து இத்தனை நாளாக நான் வீடியோ போட்டிருக்கேனே, உன்னால தானே அவளுக்கு இப்போ ஒன்றரை லட்ச ரூபா நட்டம். உனக்கு இந்த உன் செயின் வரப்போகுது, முக்கா பவுன் செயின் அங்கே காணா போணுச்சா, அந்த அந்து போன செயினுக்கு உண்டானதான் நான் தான் எப்படியோ நான் இந்த செயினை போட்டு வாங்குறேன், பணமாக போடுறேன், இல்லை என் காசை போடுறேன், இல்லை என் காசை போட்டுட்டு இந்த செயினை விற்று இந்த காசை திருப்பி அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டாலும் எப்படி பார்த்தாலும் தலையை சுற்றி மூக்கை தொட்டாலும் டைரெக்டாக இந்த செயினையே போட்டுட்டு இதுக்கு பதிலாக ஒரு நகையை வாங்கினாலும் எல்லாம் ஒன்று தான். சுமி பயப்படுறது எதுக்குன்னா, நாளைக்கு வந்து சூர்யாவா தான் வந்து நான் தான் நகையை கொடுத்தேன், நான் தான் வந்து எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவா அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த வேலை அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நான் சொல்கிறது இவ்வளோ தூரம் உனக்காக வந்து அவள் ஒன்றரை லட்ச ரூபா நட்டத்தையும் ஏற்றுக்கிட்டால, நீ தான் நல்லவளாக இருந்து ஒரு நாள் வந்து இப்படி வீடு அலங்கோலமாக கிடக்கே, வீடை சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து நான் வர்றேங்க, சரி காலைல இப்போ எங்கே இருக்கீங்க, உங்கள் அம்மா வீட்லையா, வர்றேன் கிளம்பி வர்றேன், வீடை சுத்தம் பண் பண்ணுறேன், பண்ணிவிட்டு வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நகைக்கடை பஜாருக்கு போவோம், எனக்கு நகையை வாங்கி கொடுங்க, நீங்கள் வாங்குற கடையா, சரி ரைட்டு வாங்குங்க, முன்ன பின்னனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு ஒன்றும் இது முக்கியம் இல்லை, ஏன் எல்லா கடையிலையும் நகை தானே. இல்லை நான் கேட்குறேன், ஜோயாலுக்காசுலையும் டிசைன் இருக்கத்தான் போகுது, தங்கமயிலையும் டிசைன் இருக்க தான் போகுது, சிவமணிலையும் டிசைன் இருக்க தான் போகுது, எங்கே போனாலும் நகை நகை தானே. உன் கழுத்தில் போட்டு இப்போ நீ போட்டிருந்த டிசைன் கூட எனக்கெல்லாம் ஒப்பலை. நீ அன்றைக்கி கூட என்கிட்ட காட்டின ஜோயாலுக்காசில் வாங்கினேன் இந்த டிசைனை பாருங்கன்ட்ட, எனக்கு பார்த்தேன், ஏதோ பழைய காலத்து மாடலை வாங்கி இப்போ கழுத்தில் போட்டிருந்தேன். நானும் சரி நீ வாங்கிட்டேங்கிறதுக்காக நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டேன். ஏன் தங்கமயிலுக்கு போனால் இன்றைக்கி ஆஃபர் இருக்குது, சிவமணிக்கு போனால் கடன் சொல்லிக்கிறவேன், ஏதோ ஒரு வகையில் உனக்கு தேவை பொருள் ஒன்றே முக்கால் பவுனு கைக்கு வந்து சேருதா வாங்கிட்டு அதுக்கப்புறமா கூட நீ போய் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ உன் ஆளு காசுலேயே போய் கூட நீ மாற்றிக்க, ஏதோ ஒன்று பண்ணு. எங்கள் தோதுக்கு எங்களுடைய எப்படி நிலமை இருக்கோ அதுபடி தான் நாங்கள் போக முடியும். நாங்கள் வந்து உன்னை வந்து கம்பல் பண்ணி நாங்கள் வந்து க க கவரிங் நகையாக வாங்கி தரேன்னு சொன்னோம். ஒரிஜினல் தங்கம் ஒரிஜினல் நகை தங்கமயில் ஜுவல்லர்ஸில் வாங்கி தரேன், ரெண்டு கடையில் வாங்கி தரேன்னு தானே சொல்கிறேன். ஆக உனக்கு ஒரு நட்டமும் கிடையாது. அவளுக்கு தான் அவள் குடித்த குடிக்கி தேவையில்லாமல் இந்த இப்போ இந்த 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 ஒரு பவுனு அவள் கழுத்தில் போட்டிருந்த குண்டுமணி ஒன்றரை லட்ச ரூபா நட்டம். அவள் பெருந்தன்மையாக ஏற்றுக்கிறாள்ல. தான் செஞ்ச தவற தானே ஒத்துக்கிறவங்க தான் மனுஷங்க. அவள் ஒத்துக்கிறா, சரி ரைட்டு நம்ம பண்ணது தப்பு தான், நம்மளால தானே இவ்வளவு இது ஆச்சுங்கிறதுக்காக தானே அவள் உனக்காக பாவம் பார்த்து பரிதாபம் பா பாவம் பரிதாபமே வேணாம், நியாயமாக போவோம். அவள் அதுக்கு ஒத்துக்கிறாள்ல, சரின்ட்டு நீ ஏன் இவ்வளோ வீம்பு பிடிக்கிற? நான் கேட்குறேன், உனக்கு நான் வாங்கி தர்றேன்ட்டு இல்லை. இதுக்கு தான் வந்து நான் நீங்கள் மக்களே நான் ஒன்று சொல்கிறேன்னு நீங்கள் கோச்சுக்கிறாதீங்க. எதுக்காக நான் சூர்யா கூடவே இருக்கேன், சூர்யா தான் பெஸ்ட்டு, சுமி ஒஸ்ட்டுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரு விஷயத்திலேயே புருஷன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளே, இவளை வச்சு எப்படி நான் வந்து வருஷம் பூரா சூர்யாவை ஒதுக்கி விட்டுட்டு அவளை போய் உன் வீட்டோட இரு, நீ இலுப்பூருக்கு போ, நீ திருப்பூருக்கு போ, உனக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நீ வாழ்ந்துக்கன்னு சொல்லி விட்டுட்டு நான் என் குடும்பம் வேணும்னு சொல்லி நான் போகிறேன்னு வைங்க. நான் இதே மாதிரி தான் என் சொன்ன பேச்சை கேட்காம என்னை வந்து கஷ்டப்படுத்துவாள். இதே மாதிரி தான் நான் ஏற்கனவே அனுபவப்பட்டேன். எந்த விஷயத்துலையுமே நான் சொல்கிறத கேட்கறதில்ல. இப்போ சூர்யாவாவது ஒரு நாலு விஷயம் சொன்னால் ஒரு ரெண்டு விஷயமாவது நான் சொல்கிறதுல நியாயம் இருக்குன்னு சொல்லி ஏற்றுக்குருவாள். அதனால தான் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் அவள் வேணாம் வேணாங்கிறவளுக்கு வேணும் வேணுங்கிற அளவுக்கு நான் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் இவ ஒரு வார்த்தை கூட நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறா, கேட்க மாட்டேங்கிறா. ஒரு குடும்பத் தலைவர் எதுக்காக சொல்லுவார், நான் இருக்கேன் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். சரி இங்கே வாப்பா, அந்த கடையில் வாப்பா, நகை வாங்குப்பானா வர்றதில்லை. தான் தோன்றித்தனமாக அவளுக்கு போகணும். அவள் பிடிச்ச மொசலுக்கு மூணு காலு தான். இல்லாட்டினா என்ன பண்ணுவேன், சாயங்காலம் ஆறு மணி லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு எட்டு மணிக்கு லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு இந்தா என்னை ஏமாற்றிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, இவர் சொல்கிற கடையில் தான் நான் நகை வாங்கணுமா, இவர் சொல்கிற டிசைனை தான் நான் வாங்கி போடணுமா, என்னை ஏமாற்றிட்டார் பாருங்களே, என் உறவுகளே, என் தங்கங்களேன்னு சொல்லி ஒப்பாரி வைப்பான். ஆ இதுதான் நான் சொல்கிறது. ஒன்று புரிஞ்சுக்கிறணும். நான் எதுக்காக சொல்கிறேன், எனக்கு சரி அதில் ஒரு பத்தாயிரரூபா மிச்சமாகும்னு தான். இப்போ ஜோய் ஆலுக்காசில் வாங்குறதுக்கும் தங்கமயிலில் வாங்குறதுக்கும் கண்டிப்பாக ஜோய் ஆலுக்காசு பதினெட்டு பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்டாவது போடுவாங்க. அதே வந்து தங்கமயிலுக்கு போனேன்னா ஏழு புள்ளி ஒம்பது இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு எனக்கு எவ்வளோ மிச்சமாகும்? ஒரு ஒரு முக்கால் பவுனோ ஒரு பவுனோ வாங்கினாலுமே ஒரு பத்தாயிரம் ரூபா மிச்சம் தானே. ஏன் நான் வந்து ஒரு அறிவாக யோசித்து சமயோசித புத்தியோடு நான் செய்யணும்னு நினச்சா இவையே அதை செய்ய விட மாட்டேங்கிற. இதையும் ஒரு பிரச்சனையாக்கி இதுக்கு முன்னால் உங்கள் முன்னால் வந்து உட்காந்து சீனை போட்டு அழுது <clears throat> sympathy create பண்ணி இந்த எல்லாமே கூத்தியாளுக்கு தான் செய்கிறேன், எனக்கு செய்ய மாட்டேங்கிறேன், பொண்டாட்டியோட கழுத்தில் அத்து போன நகைக்கு கூட ஒழுங்காக வாங்கி தர மாட்டேங்கிறேன், நான் சொன்ன கடையில் எனக்கு பிடிச்ச கடையில் வாங்கி தர மாட்டேங்கிறேன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து புரணி பேசுவாள். இது நான் நான் சொல்கிறதுல அர்த்தம் இருக்கா இல்லையா? ஒன்று நான் என் வழிக்கு வா. இப்படி தாங்க கத்தி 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 எனக்கு டென்ஷன் ஆகி என் உசுறு தான் உடம்புல தங்குது. எல்லாரும் சொல்லுவீங்க, இந்த அண்ணன் பாவம், இந்த அண்ணன் இந்த அண்ணனோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இவன் மேலே ஏதாவது தப்பு இருக்கா? சூர்யா மேலே அவள் வேலையை அவள் கரெக்டாக செஞ்சுட்டா. சம்பளம் வந்தவொடனே போய் நகையை வாங்கி கொடுண்டா, இந்தா வந்தாச்சு கிளம்புன்ட்டேன். என்னைய வந்து இப்படி போட்டு குரங்காட்ட ஆட்டக்கூடாது. இவ சுமிங்கிறவ. நான் என்னத்தை சொல்கிறது? இப்போ இந்த இதை கொண்டுக்கிட்டு போவேன், நகைக்கடை பஜாரில் கொடுத்து ஒன்று வந்தானா கூட்டு போய் நகையை வாங்கி கொடுத்து கணக்கை முடிச்சுட்டு கிளப்பி விட்டு நான் வந்துடுவேன். வரலையா இதே செயினை கொண்டு போய் கொடுத்து சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணால் ஆட்டோவில் கிளம்பி நேராக வந்துடுவான் நகைக்கடைக்கு. அழகாக போய் அவளுக்கே அந்த குண்டுமணியை போட்டு எக்ஸ்ட்ரா காசு அரை பவுன் ஐம்பதாயிரம் ரூபா போட்டு அவள் கழுத்தில் இதே செயினை கழுத்தில் ஏற்றி விட்டுருவேன். ஏய் அவள் செயின் வாங்குறா வாங்காமல் போகிறா எனக்கு தெரியாது. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், கிடைச்ச வாய்ப்பு ஒரு தடவை தான் நான் கொடுப்பேன். ஒன்று நான் சொல்கிறபடி கேட்டு வந்தேன்னா நகையை வாங்கி கொடுத்துட்டு உன் பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு அவளுக்கு அடுத்த மாதம் நான் பார்த்துக்கிருவேன். இல்லை நான் வீம்புக்கு அங்கே தான் போவேன் இங்கே தான் போவேன்னு சொன்னேன்னா எனக்கு தெரியாது. அப்புறம் என்கிட்ட வந்துக்கிட்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட நீ வாங்கிக்கிற முடியாது. நான் சொல்கிற பேச்சை கேட்டு வந்தேன்னா வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நான் போவேன். இதை என்னைய போட்டுக்கிட்டு இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு தெரியாது. இவ்வளோதான் மக்களே. நான் சும்மா வள வள கொல கொலன்னு சொல்லிலாம் வீடியோவை போட்டு இழுக்கிறதுக்கெல்லாம் விரும்பலை. இனிமேல் சும்மா இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்லாம் பேச மாட்டேன். விஷயம் இதுதான், அவ்வளோதான். இதற்கு பா போகிறேன், வரதா இருந்தால் வரட்டும். இதில் வந்து உங்கள் பக்கம் நியாயத்தை சொல்லுங்கள். இவ தான் பொறுமையாக போகிறான். என்னையை பொறுத்த வரைக்கும் சூர்யா எவ்வளவோ தேவலைங்கிறதுக்கு நான் முடிவுக்கு வந்துட்டேன். இதனால தான் என் குடும்பத்தோட என்ன நான் போகாமல் இருக்கேன். ஒரு நாளைக்கே இவ்வளோ பஞ்சாயத்துனா நான் வருஷம் பூரா அங்கே போய் உட்காந்தேன்னு வைங்களேன், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீ சண்டை கட்டி எனக்கு அதை பார்க்க தான் சுமி பார்க்குறதுக்கு அப்படியே அப்புறாணி மாதிரி உங்கள் முன்னால் வந்து நடிக்குது. ஆனால் உண்மையிலே அது எவ்வளோ பெரிய விஷங்கிறது எனக்கு தான் தெரியும். நானும் சரி சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுசரித்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஏன் நான் இவ்வளோ தூரம் விலகி வந்தேன் அப்படின்னா, எனக்குள்ள ஆயிரம் சோகம் ஆயிரம் துன்பம் துயரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து வெளியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே வந்து அந்தரங்கமாக கிடையாது. ஒரு விஷயத்த சொன்னால் புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம ஒன்று சொன்னால் அவள் ஒரு நான் நான் இப்படித்தான் செய்வேன் அப்படித்தான் செய்வேன்னு அவள் ராஜ்யமாக பண்ணதுனால தான் நான் இந்த நிலைமையில வந்து எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது சுமி தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? எதுலேயுமே வந்து அடங்கி போனால் குறைஞ்சி போக போகிறது கிடையாது. ஒரு வீட்டில் வந்து புருஷன் சொல்கிறத பொண்டாட்டி கேட்டால் தான் அந்த குடும்பம் விளங்கும். அதை விட்டுவிட்டு நான் அதெல்லாம் முடியாது, நீ இப்படி செஞ்சால் செய்யி, இல்லைன்னா எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லி போகிறவளை நம்ம அடக்க முடியாது. இதுக்கு மேலே வந்து நான் என் மேலே எந்த தப்பும் கிடையாது, சூர்யா மேலே எந்த தப்பும் கிடையாது. தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். இதில் எங்கள் மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது. நாங்கள் ரெடி, நான் ரெடி. நகை வாங்கி கொடுக்குறதும் அவள் சொல்லிட்டா, வாக்கு மூலமாகவே அவள் வீடியோ போடுறேன்ட்டா. சுமி, உனக்கு நான் வாங்கி கொடுக்குறத மீடியாவில் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நான் தான் வாங்கி கொடுத்தேங்கிறதும் கிடையாது. எல்லாம் உன் வீட்டுக்காரர் காசு தான். அவர் வருமானத்தில் அவர் வாங்கி தர்றாரு. எத்தனையோ மாதம் எனக்கு எவ்வளவோ பொருள் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மாதம் உனக்கு வாங்கி தர்றாரு. நான் செஞ்ச தப்புக்கு அது ஒரு பரிகாரம். இனிமேலும் நீ எதுவும் கேட்டாலும் அவர் உனக்கு வாங்கி தருவார். நீ இப்போ வந்து பிடிவாதம் பிடிக்காமல் அவர் சொன்ன கடையில் போய், இப்போ நானே நானே சொல்கிறேன், இது சூர்யா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிறேன், நான் சொன்ன கடையில் வந்து நகை வாங்கி எனக்கு கோஆப்ரேட் பண்ணேன்னா அடுத்தடுத்து உனக்கு எதாவது வேணும்னா அதே கடையில் போய் நீ வாங்கினாலும், ஏங்க மாதம் மாதம் அவங்க அமௌண்ட்டு தருவாங்கங்க, பத்தாயிரரூவா இருபதாயிரம் ரூபாயா கொடுப்பாங்க, வாங்கிக்கங்கன்னு சொல்லி அதுக்கு நான் ஜவாப்தாரி, நான் தாங்க பொறுப்புன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறதுக்கும் நகைக்கடைக்காரர் தயாராக இருப்பார். புரிஞ்சுக்கிட்டு வேணும்னா நீ போய் அந்த கடையில் வாங்கு, நான் சொன்னால் அவர் கேட்பார். இதை விட்டு விட்டு நான் வீம்புக்கு இங்கே தான் வாங்குவேன் அங்கே தான் வாங்குவேனாலும் பரவாயில்ல, வா ஜோய் ஆலுக்காசுக்கே போவோம், எத்தனை பர்சன்ட் போட்டாலும் நட்டம் எனக்கு தானே, வாங்கி கொடுக்குறேன், நீ சந்தோஷமாக வாங்கிட்டு போ. இனிமேல் இதை பற்றி நான் வந்து இங்கே வாங்கு அங்கே வாங்குன்னு நான் சொல்ல மாட்டேன். நீ ஏன் நான் சொல்கிற கடைக்கு வந்தேன்னா நாளை பின்ன உனக்கு எதாவது வேணும்னா தொடர்ந்து நான் உனக்கு ஏதாவது செய்வேன், என் பேச்சை கேட்டா. இல்லை நான் இங்கே தான் போவேன் அங்கே தான் போவேன்னு சொல்லி வீம்பு பண்ணேன்னா இதோட வாங்கி இதோட முடிச்சுக்க, இதை நட்டத்தோட நட்டம் ஏகப்பட்ட ந போனால் போயிட்டு போன்னு சொல்லி மீதி காசையும் போட்டு நாங்களே வாங்கி கொடுத்துட்றோம். நானே வாங்கி கொடுத்துறேன் என் சொந்த காசில். இதுக்கும் சூர்யாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். நாளை பின்ன அவளும் இதை பற்றி வீடியோவில் பேச மாட்டா, மீடியாவில் பேச மாட்டா, என் பொருளை கொடுத்து தான் வாங்கினாருன்னு சொல்ல மாட்டா. என் காசில் வாங்கி தரேன். இதை கொண்டு வர்றது நகைக்கடை பஜாருக்கு வர்றதோட இதை கொண்டு போய் விற்றுட்டு அந்த அக்கௌண்ட்டில் தூக்கி அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு உனக்கு தனியாக என் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து செயினுக்கு நான் கொடுக்குறேன். ரைட்டா? முடிஞ்சு போச்சா? சந்தோஷமாக வா, நகையை வாங்கிட்டு போ, கிளம்பு. நன்றி மக்களே, பாய்.